பீகார் சட்டமன்ற தேர்தலையொட்டி தேர்தல் வியூகம் மற்றும் வாக்கு திருட்டு உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் குறித்து பாட்னாவில் நடந்த காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. பீகார் சட்டமன்ற தேர்தல் இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்த பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் பீகாரின் தலைநகர் பாட்னாவில் நடைபெற்றது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகம் வகுப்பது முக்கிய நோக்கமாக உள்ளது. குறிப்பாக தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியை மையப்படுத்தி வாக்கு திருட்டு குற்றச்சாட்டுக்கு எதிராக வலுவான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அமெரிக்காவில் டிரம்ப் நிர்வாகம் இந்திய பொருட்கள் மீது விதித்துள்ள வரிகள், நாட்டில் நிலவும் பணவீக்கம், வேலையின்மை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் வெளியுறவு கொள்கை தோல்விகள் உள்ளிட்ட தேசிய பிரச்சினைகள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. மாணவர்களின் முகத்தை பார்க்கும் பொழுது உற்சாகம் அடைகிறேன் என சென்னை கொளத்தூரில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாணவர்களின் முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்கும் பொழுது எனது கடமையை வேகமாக நிறைவேற்ற வேண்டும் என்ற உத்வேகம் தோன்றுகிறது. எனது உடலில் உயிர் இருக்கும் வரையில், கலைஞர் கற்றுத்தந்திருக்கக்கூடிய உழைப்பு இருக்கும் வரை எனது கடமையை நிறைவேற்றுவேன் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் 881 கௌரவ விரிவுரையாளர்களை தற்காலிகமாக பணியமர்த்த உள்ளோம் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் கோவி செழியன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், 2025-26 கல்வியாண்டில் ஏழை எளிய மாணாக்கர்கள் உயர்கல்வியினை பெற வேண்டும் என்பதற்காக பாடப்பிரிவுகளில் 15,000த்திற்கும் மேற்பட்ட கூடுதல் இடங்களும் புதிய பாடப்பிரிவுகளும் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஏழை எளிய மாணாக்கர்களின் உயர்கல்வி தேவையினை பூர்த்தி செய்ய 15 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளும் தொடங்கப்பட்டுள்ளன. கல்லூரிகளில் காலியாக உள்ள இடங்களில் உடனடியாக நிரந்தர ஆசிரியர்களை பணியமர்த்த இயலாத நிலையில் முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலுக்கிணங்க மாணாக்கர்களுக்கான கல்வி கற்றலில் தொய்வு ஏற்படாமல் இருக்க ஏற்கனவே 574 இடங்களுக்கு தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் தேர்வு செய்ய விளம்பரம் வெளியிடப்பட்டது. அதில் 516 பேர் தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக மேலும் 881 கௌரவ விரிவுரையாளர்களை தற்காலிகமாக பணியமர்த்துவதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காலையிலிருந்து ஏறக்குறைய ஒரு 2 மணி நேரமாக கொளத்தூர் தொகுதியில, நம்முடைய கொளத்தூர் தொகுதியில பல்வேறு தொடர் நிகழ்ச்சிகள். எப்பொழுதுமே கொளத்தூருக்கு வந்தா நம்முடைய அமைச்சர் மாவட்ட செயலாளர் சேகர் பாபு அவர்கள் ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு பழமொழி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய சேகர்பாபு அவர்கள் ஒரு கல்லில் பல மாங்காக்கள் அடிக்கக்கூடியவர். ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும், ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவுடன், அது அனிதா ஆட்சி அகாடமி நிகழ்ச்சிக்கு வந்தவுடன் என்னுடைய களைப்பெல்லாம் போய் ஒரு உற்சாகத்தை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி உங்களை எல்லாம் பார்க்கிற போது.
வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் 30ஆம் தேதி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் இன்று முதல் ஒரு சில இடங்களில் கனமழை கொட்டும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேற்கு வங்காளம் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு ஒடிசா, வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை வடக்கு ஒடிசா மற்றும் அதனையொட்டிய வடமேற்கு வங்கக்கடல், மேற்கு வங்க பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த 12 மணி நேரத்தில் வலுக்குறையக்கூடும் எனவும், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக மத்திய மியன்மார் கடலோர பகுதிகள் மற்றும் அதனையொட்டிய மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே ஊழியர்களுக்கு 78 நாள் தீபாவளி போனஸ் வழங்க ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. 10,90,000 ரயில்வே ஊழியர்கள் பயன்பெறுவார்கள். போனஸ் வழங்க அரசுக்கு கூடுதலாக 1865.68 கோடி செலவாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. குடும்ப ஆட்சி வாரிசு அரசியலுக்கு ரோல் மாடலாக இருப்பது திமுக தான் என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். நீலகிரியில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் குன்னூர், உதகை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் நேற்று முன்தினம் பரப்புரை மேற்கொண்டார். இந்நிலையில் இரண்டாவது நாளான நேற்று கூடலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதிய பேருந்து நிலையம் பகுதியில் தொண்டர்கள் மத்தியில் பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது பேசியவர் இவ்வாறு கூறினார்.
இல்ல, இன்னைக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. ஸ்டாலின் அவர்களே, இன்னைக்கு தமிழகத்தை தலை ஏதாவது இந்த மக்களுக்கு உதவி செஞ்சுதா? விலைவாசி குறைச்சாங்களா? இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற போது இந்த உணவுப் பொருட்கள் விலை உயர்கின்ற பொழுது அதை கட்டுப்படுத்துவதற்கு கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதியை ஒதுக்கி எந்த உணவுப் பொருள் விலையை தமிழகத்திலே அந்த உணவுப் பொருள் விலையை கட்டுப்படுத்துகின்ற அரசாங்கமா அண்ணா திமுக அரசாங்கம் செயல்பட்டது.
2024 தேர்தல் திருடப்பட்ட தேர்தல், எனவே அது ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும், 2015 இருந்த தற்பொழுது வரை இருக்கின்ற தேர்தல் அலுவலர்கள் நீக்கப்பட்டு அவர்கள் மீது விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் ஆலோசகர் பொன்ராஜ் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி முன்வைத்துள்ள வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு உண்மை என்பதை லைவ் டெமோ மூலம் நிரூபிக்கும் செய்தியாளர் சந்திப்பு சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாமின் ஆலோசகர் பொன்ராஜ் மற்றும் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸை சார்ந்த அருண் பாஸ்கர் ஆகியோர் வாக்கு திருட்டு எவ்வாறு நடைபெற்றது என்பது குறித்து விளக்கம் அளித்தனர்.
ERANET electoral roll network management நெட்வொர்க்னு ஒரு சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணாங்க. இந்த சாஃப்ட்வேர் அடிஷன், டெலிஷன் இதுக்காக உருவாக்கப்பட்ட பேக்கெண்ட் சிஸ்டம். இதை மக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு தான் NVSP, national voters service போர்ட்டல்னு ஒன்று உருவாக்குனாங்க. அதை வச்சு தான் இப்போ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சார் திரு அருண் பாஸ்கர். இதுக்கு மட்டும் 2015லேருந்து இது வரைக்கும் 2000 கோடி செலவழிச்சிருக்காங்க. 2000 கோடி செலவழித்து electoral roll, voter ID, enrolment இது எல்லாத்தையும் NIC மூலமாக, வேறு சாஃப்ட்வேர் ஏஜென்சி எந்த ஏஜென்சின்னு தெரியல, ஆனால் NIC மூலமாக பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து இவ்வளவு செலவழித்து ஒரு வல்னரபிள் சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காங்க.
தேர்தல் ஆணையத்தில் ஒரு வாக்காளரை சேர்ப்பதற்கோ ஒரு வாக்காளர் படிவத்தை திருத்துவதற்கோ எந்த வகையான வழிமுறைகளை தேர்தல் ஆணையம் பின்பற்றுகிறது என்பதை இப்பொழுது ஒரு காணொலியில் நாம் காணப்போகிறோம். Please ensure your name on voter card is same as that on Aadhaar card and the mobile number linked with Aadhaar is with you for submitting the form for OTP verification and e-sign. அப்போ அது என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு வாக்காளர் படிவத்தை சரி செய்வதற்கும் நம்ம தேர்தல் ஆணையர் வெப்சைட்டில் உங்கள் ஆதாருடன் இணைச்சிருக்கிற ஓடிபி நம்பரில் வர ஓடிபி மூலியமாக தான் இந்த ஆதார் வெரிஃபிகேஷனையே செய்ய இயலும் என்றாங்க.
ஜார்க்கண்ட் மாநிலம் கும்லா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கி சண்டையில் நக்சலைட்டுகள் 3 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கும்லா மாவட்டத்தில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக தகவல் அறிந்த பாதுகாப்பு படையினர் அப்பகுதியில் போலீசாருடன் இணைந்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்பொழுது பதுங்கியிருந்த நக்சலைட்டுகள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கி சூடு நடத்தினர். பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கி சண்டையில் நக்சலைட்டுகள் 3 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இவர்கள் தடை செய்யப்பட்ட மாவோயிஸ்ட் குழுவை சேர்ந்தவர்கள். இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட இடத்திலிருந்து 3 துப்பாக்கிகள், வெடிபொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. என்கவுண்டரில் நக்சலைட்டுகள் 3 பேர் உடல்கள் கைப்பற்றப்பட்டன. தொடர்ந்து நக்சலைட்டுகள் தேடுதல் வேட்டையில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சென்னை பெரம்பூரில் கடந்த ஆண்டு ஜூலையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் பொன்னை பாலு, ரவுடி நாகேந்திரன் உள்ளிட்ட 27 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். வழக்கு விசாரணை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்நிலையில் இந்த வழக்கை செம்பியம் போலீசார் நியாயமாக விசாரிக்கவில்லை, சிபிஐ விசாரிக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டு இருந்தது. இந்நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கில் 6 மாதங்களில் முதல் கட்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும், இதுவரை விசாரணை நடத்திய சிபிசிஐடி காவல்துறையினர் ஆவணங்களை சிபிஐயிடம் ஒப்படைக்குமாறும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நிர்வாக காரணங்களுக்காக வருகின்ற டிசம்பர் 29, 30, 31 ஆகிய 3 தேதிகளில் 300 ரூபாய் தரிசன டிக்கெட் வெளியீடு நிறுத்தி வைக்கப்படுகிறது. 300 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட்டில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் புரட்டாசி மாதத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் அதிக அளவில் குவிவது வழக்கம். இந்நாளில் சிரமம் இல்லாமல் சுவாமி தரிசனம் செய்ய திருப்பதி அலிபேரி நடைபாதையில் உள்ள கோவிலில் தினமும் நடைபெறும் ஸ்ரீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு 300 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட் வழங்கப்படுகிறது. ஆனால் நிர்வாக காரணங்களுக்காக டிசம்பர் 29, 30, 31 ஆகிய 3 தேதிகளில் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு தரிசன டிக்கெட் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கோவை பூ மார்க்கெட் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட பூக்கடைகள் அமைந்துள்ளது. இந்த கடைகளுக்கு ஏராளமான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் தினசரி பூ வாங்க மார்க்கெட் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் பூக்கடைக்கு பூ வாங்க ஸ்லீவ்லெஸ் சுடிதார் அணிந்து வந்த சட்ட மாணவி ஒருவரிடம் அங்கிருந்த பூக்கடை உரிமையாளர் இப்படியெல்லாம் உடை அணிந்து வரக்கூடாது என பேசியதாக கூறப்படுகிறது. அதற்கு அந்த பெண் உடை குறித்து கேள்வி எழுப்பிய நபரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். உடை சரியாகத்தான் இருக்கிறது, உங்களது பார்வையை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள் என அந்த பூக்கடைக்காரரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை அந்த பெண்ணுடன் வந்த நபர் செல்போனில் பதிவு செய்தார். இதனை அடுத்து பூ மார்க்கெட்டில் இருந்த வியாபாரிகள் ஒன்று சேர்ந்து அந்த பெண்ணுடன் வாக்குவாதம் செய்யும் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
விஜய்க்கு கூட்டம் கூடுகிறது, அதை மறுக்க முடியாது. ஆனால் அது வாக்காக மாறுமா என்பதை தேர்தலுக்கு பிறகு வாக்குகள் எண்ணிக்கை பதிவான பிறகுதான் சொல்ல முடியும் என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
இல்லாத கட்டுப்பாடுகள் தேவையில்லாத.
அது வந்து டிஎம்கே வந்து பயப்படுதா? அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு டிஎம்கே தான் எதிரி அப்படின்றாரு. ஏடிஎம்கே இல்ல, நம்ம ஏடிஎம்கே பத்தி அவர் பேசாத காரணம் என்ன?
அதுக்கு டிஎம்கே தான் பதில் சொல்லணும்.
கூட்டணி கலைக்கிறாரா மட்டுமே?
அது அவர்கிட்ட கேட்கணும்.
நீங்க விஜய் கூட சேர்ந்த மாதிரி ஒரு பலமான வதந்தி.
நீங்களே வதந்தின்னு சொல்றீங்க.
பிரபல திரைப்பட காமெடி நடிகர் யோகி பாபு கோவை மாவட்டம் மருதமலை கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பாலக்காட்டில் ஜெயிலர் 2 படப்பிடிப்பு நடந்து வருகிறது. அதில் நடித்து வரும் யோகி பாபு இன்று மாலை மருதமலைக்கு வந்து மனமுருகி முருகனை தரிசனம் செய்தார். அப்போது சொந்தமாக தயாரிக்க இருக்கும் படத்தின் கதையை முருகன் பாதத்தில் வைத்து பயபக்தியுடன் பெற்றுக் கொண்டார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கோயான்கோட்டாய் கிராமத்தில் நாட்டு மாடுகள் வளர்ப்பினை ஊக்குவிக்கும் விதமாக கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர், காளிகோவில், வேப்பனப்பள்ளி, குரு விநாயகப்பள்ளி, வரட்டனப்பள்ளி, தர்மபுரி, திருப்பத்தூர், ராயக்கோட்டை, பூவத்தி, சிக்கம் பூவத்தி, ஓசூர் என பல்வேறு இடங்களில் இருந்து 200 கன்றுகள் அழைத்து வரப்பட்டன. தமிழக அரசு வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்றுவிடும் விழாவில் அவிழ்த்து விடப்பட்ட அனைத்து கன்றுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்ட பிறகு வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு பின்னர் ஒவ்வொருவராக விடப்பட்டன. மதுரை தல்லாக்குளம் பிரசன்னா வெங்கடாச்சலபதி கோவிலின் புரட்டாசி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. 600 ஆண்டுகள் பழமையானதும் மூலவராக வெங்கடாச்சலபதி அருள்பாலிக்கும் திருக்கோவிலான மதுரை தல்லாக்குளம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான புரட்டாசி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி வரும் 5ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள், மங்கள வாத்தியங்கள் முழங்கிட கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று கோவிந்தா கோஷம் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். முத்தாலம்மன் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள கூடலூரில் கிழக்கு முத்தாலம்மன் கோவில் உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு பொதுமக்கள் சார்பாக இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. மேலும் இந்த போட்டியில் தேன் சிட்டு, பூஞ்சிட்டு, கரிச்சான் மாடு, முயல் சிட்டு, தட்டான் சிட்டு, நடுமாடு என 7 பிரிவுகளாக போட்டியை நடத்தினார்கள். இந்த போட்டியில் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர் உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து 300க்கும் மேற்பட்ட ஜோடி மாட்டு வண்டிகளும் சாரதிகளும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் வைகை அணையில் இருந்து கூட்டு குடிநீர் மூலம் பல்வேறு கிராமங்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக பெரியகுளம் அருகே உள்ள கீழவடகரை ஊராட்சிக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் பெரியகுளம் அருகே உள்ள வடுகப்பட்டி பேரூராட்சி பகுதியில் சாலையில் பாதிக்கப்பட்டுள்ள குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு கடந்த 10 நாட்களாக குடிநீர் வீணாக சாலையில் பெருக்கெடுத்துள்ளது. மேலும் இந்த குழாய் உடைப்பால் சாலை சேதமடைவதோடு வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர்.
புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் அருணா தலைமையில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் வாக்காளர்கள் திருத்தம் தொடர்பான ஆலோசனைகள் மற்றும் தேர்தல் ஆணையத்தின் உத்தரவு குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் திமுக உள்ளிட்ட கட்சிகள் இறந்தவர்களின் பெயர்கள் இன்னமும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. அதை உடனடியாக நீக்க நடவடிக்கை. தேர்தல்களில் இதுபோன்ற சிக்கல்கள் தொடர்ந்து வருகிறது. இந்த ஆண்டு நடைபெறும் தேர்தலில் வாக்காளர் பட்டியல் உண்மைத்தன்மை உறுதி செய்யும் வகையில் தேர்தல் அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். சிவகங்கை அடுத்துள்ள காஞ்சிரங்காலில் தமிழ்நாடு வனத்துறை சார்பில் பசுமை தமிழ்நாடு இயக்க தினத்தினை முன்னிட்டு நடைபெற்ற மரம் நடும் விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஆகியோர் கலந்து கொண்டு மரங்களை நட்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் பெரியகருப்பன், நாட்டில் மழைவளம் இருக்க வேண்டுமென்றால் 33% வனப்பகுதி இருக்க வேண்டும். தமிழகத்தில் 23.9% வனப்பகுதியாக அமைந்துள்ளது. தமிழக முதல்வர் 2022ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் 1 கோடி மரக்கன்றுகளை தமிழகம் முழுவதும் நட உத்தரவிட்டு பசுமை புரட்சி ஏற்படுத்தி வருகிறார் என கூறினார். எஸ் புதூர் அருகே காட்டுக்குடிப்பட்டியில் 3 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆங்கில பாட ஆசிரியர் பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் அருகே உள்ள கட்டுக்குடிப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆங்கில பாட ஆசிரியராக பணிபுரிந்தவர் ஆரோக்கியசாமி. இவர் 6, 7 வகுப்பு பயிலும் 3 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்தது. இதுகுறித்து மாணவிகளின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் திருப்பத்தூர் அனைத்து மகளிர் போலீஸ் போக்சோ வழக்கு பதிந்து செய்தனர். இதையடுத்து அவரை பணியிடை நீக்கம் செய்து முதன்மை கல்வி அலுவலர் மாரிமுத்து உத்தரவிட்டார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம், மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகு ஆகியவை இணைந்து நடத்திய HIV AIDS மற்றும் பால்வினை தொற்று குறித்த ஒருங்கிணைந்த சுகாதார விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் பேரணி நடைபெற்றது. பேரணியில் விவேகானந்தா பார்மசி கல்லூரி மாணவிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு எய்ட்ஸ் விழிப்புணர்வு நாடக நிகழ்ச்சியை நடத்தினார்கள். திருச்செங்கோடு பழைய பேருந்து நிலையத்தில் நடந்த பிரச்சார நிகழ்ச்சியில் கரகாட்டம், ஒயிலாட்டம் ஆடியும் நாட்டுப்புற பாடல்கள் பாடியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே மாத்தூர் கிராமத்தில் பட்டியலின மக்களுக்கு கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பாக வழங்கப்பட வேண்டிய 250 ஏக்கர் நிலத்தை உடனடியாக வழங்கக் கோரி தலித் விடுதலை இயக்கத்தினர் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்துவதற்காக திரண்டனர். தமிழ்நாட்டில் மேற்கு மண்டலத்தில் குறிப்பாக ஈரோடு, கோவை மாவட்டங்களில் 1956ஆம் ஆண்டுகளில் பல்வேறு கிராமங்களில் கிராம நில குடியேற்ற கூட்டுறவு சங்க மக்களால் நிறுவப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சங்கங்களின் உறுப்பினர்கள் பட்டியல் இன மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு அரசால் ஏராளமான நிலங்கள் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள நிலங்கள் பெரும்பாலான இடங்களில் பட்டியல் இன பயனாளிகள் வெளியேற்றப்பட்டு பயனாளிகள் அல்லாத தனிநபர்களின் பயன்பாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் பல கிராமங்களில் பட்டியலின அருந்ததியர் மக்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலங்களும் தனிநபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதாக புகார்கள் எழுந்துள்ளன. ராமநாதபுரத்தில் 16 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மக்கள் நலப்பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யவும், தூய்மை காவலர்களுக்கு மாதம் ஊதியம் 10,000 ஊராட்சி மூலம் வழங்கிட வேண்டும், ஊராட்சி செயலாளர்களை அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும், சுகாதார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு ஊதியம் நிர்ணயம் செய்திட வேண்டும் உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் சார்பாக திருச்சி மாநாட்டில் கோரிக்கை மாநாட்டில் எடுத்த முடிவின்படி முதல் கட்டமாக இன்று அனைத்து மாவட்ட தலைநகரிலும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இந்த அடிப்படை பணியாளர்களான ஓஎஸ்சி ஆபரேட்டர், தூய்மை காவலர், துப்புரவு பணியாளர், ஊராட்சி செயலாளர்கள், மக்கள் நல பணியாளர்கள், MGNREGS கணினி இயக்குநர்கள், கணினி ஆபரேட்டர்கள், வட்டார மற்றும் மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர்கள் இவர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு 16 அம்ச கோரிக்கைகளை மூன்று கட்ட போராட்டங்களாக வழிநடத்தி செல்கிறோம். இன்று முதல் கட்டமாக அனைத்து மாவட்ட தலைநகரிலும் நடைபெற்று வருகிறது. இந்த கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிறைவேற்றி தருவதற்கு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.